Dharapuram Kannan நகரில் ரூபாய் 8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புதிய அங்கன்வாடி மையத்தை தமிழக ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் நகராட்சி 24வது வார்டு கண்ணன் நகர் பகுதியில் சுமார் ரூபாய் 8 லட்சம் மதிப்புள்ள புதிய அங்கன்வாடி மையத்தை குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி கிரிஜா தலைமையில் சிறப்பு அழைப்பாளர் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் முன்னிலையில் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். முன்னதாக அங்குள்ள அங்கன்வாடி மையத்தில் பயிலும் குழந்தைகள் அமைச்சருக்கு ரோஜா பூ வழங்கி வரவேற்பு பெற்றார். ரோஜா பூ பெற்றுக்கொண்டு குழந்தைகள் அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும் என்று வாழ்த்து வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் முருகானந்தம், தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன், அங்கன்வாடி மேற்பார்வையாளர்கள், பணியாளர்கள், பால்வாடி குழந்தைகள், பெற்றோர்கள், அப்பகுதி பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சி அனைத்தும் 24வது வார்டு நகர்மன்ற தலைவர் திருமதி உமாமகேஸ்வரி ஹரி அவர்களின் முழு ஏற்பாடு என்பது குறிப்பிடத்தக்கது. 24வது வார்டு கவுன்சிலரை அந்த பகுதி மக்கள் பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.